வணக்கம் ஐயா சு வெங்கடேசன் அவர்கள் எழுதிய வீரயுக நாயகன் வேல்பாரி பகுதி எழுபது பொழுது விடிந்தது ஆட்டத்தின் கலைப்பை உதிர்த்தபடி ஊர் எழுந்தது பாண்டியர்கள் படை வீடு அமைக்கும் செய்தியை சொன்ன வீரர்களை வேட்டூர் பழையன் தனியே அழைத்து கொண்டு போய்விட்டார் நீலனின் கண்களில் பட்டால் அவன் உடனே புறப்பட்டு செல்ல முற்படுவான் கீழ் திசை காவல் அவன் பொறுப்பு என்ன சொல்லியும் அவனை தடுத்து நிறுத்த முடியாது எனவே பாரி வந்து சேரும் வரை காவல் வீரர்களை பார்த்து கொண்டார் கொண்டிருந்தது எல்லாம் ஆடிய வைக்காமல் திட்டி தீர்த்து கொண்டிருந்தனர் இளைஞர்களுக்கு என்ன நடந்தது என்பது புரியவில்லை ஆனால் இவையெல்லாம் விடிந்து சிறிது நேரம் மட்டுமே இருந்த எண்ணங்கள் இவையெல்லாம் சேர்ந்ததுதான் மனவிழா கொண்டாட்டம் மீண்டும் இசை கருவிகளின் ஓசை கேட்க தொடங்கியதும் மகிழ்வு மலையெங்கும் இருந்து பொங்கி மேல் எழுந்தது மனவிழாவின் வேலைகளில் வேகம் கூடின ஆனாலும் எல்லோரின் கண்களும் பாரியின் வரவை எதிர்பார்த்தே காத்திருந்தன மணமக்கள் குடிபோக சுடுமண் சுவர் எழுப்பி புல் வேயப்பட்ட புது குடிலை கூரைப்பூக்களை கொண்டு அலங்கரித்திருந்தனர் ஆதினியும் அவள் தோழிகளும் அதனை பார்த்து வர புறப்பட்டனர் அப்புதுக்குடில் நாங்கில் மரத்தை முன் கொண்டு அமைக்கப்பட்டிருந்தது காரமலையின் பார்ப்பதை போல அக்குடில் இருந்தது குடிலுக்குள் வந்தால் ஆதினி தலை உயர்த்தி வேயப்பட்ட புள்ளினை பார்த்தான் சற்றே கொண்டு வெளியில் வந்து மேற்பளப்பை பார்த்தான் வியப்பு கலந்த மகிழ்வு அவளது முகத்திலே ஓடி மறைந்தது மற்ற பெண்களுக்கு சட்டெனப் புரியவில்லை என்னவென்று கேட்டனர் ஆதினி சொன்னால்

அவசரப்பட்டு முடிவுக்கு போகாதே ஆதினி மயிலாவே அதனை செய்திருப்பாள் அவளை பற்றி உனக்கு தெரியாது என்றால் எல்லோரும் சிரித்தனர் வெளியில் இசை கருவிகளின் ஓசையோடு ஆரவார ஓசையும் பெருகி வந்தது பாரி வந்துவிட்டான் என்பதை உணர்ந்து ஊர் மந்தையை நோக்கி விரைந்தனர் மக்களின் கூட்டத்துக்கு நடுவே பாரியின் முகத்தை காண நீண்ட நேரமானது எல்லோரையும் நலம் கேட்டான் பாரி பரம்பில் தென்னெல்லையில் உள்ள ஊரில் இருந்தெல்லாம் பெரியவர்கள் வந்து சேர்ந்துள்ளனர் ஒவ்வொருவரிடமும் பாரியின் நலன் கேட்டல் தனித்தன்மை கொண்டதாக இருந்தது கரியனூர் பெரியாத்தாள் கூட்டத்தை விலக்கிக் கொண்டு பாரியை நோக்கி வந்தாள் வாஞ்சையோடு வரும் அவளை கண்டதும் பாரியின் மனம் பூரித்தது பாரியின் தந்தையை சிறுவனைப் போல் நடத்துவாள் அவள் ஆனால் பாரியை அவள் தந்தையைப் போல நடத்துவாள் என் அப்பனடானி நீ என்று எப்பொழுதும் சொல்லுவாள் வயதில் இவ்வளவு தொலைவு வர வேண்டுமா என பாரி கேட்டதற்கு இனி நான் மலையேறி எவ்வியூருக்கு காத்திருந்தேன் மனநாளுக்கு வருவேன்னு எனக்கு தெரியும் எப்படியாவது உன்னைய பார்த்திடணும்னு ஓடி வந்தேன் என்றால் பாரியின் கண்கள் கலங்கின சூழ் மருது எப்படி இருக்கிறது என கேட்டான் இந்த மழை காலத்துல தப்பிச்சிருச்சு ஆனால் இன்னும் எத்தனை காலமோ என்றாள் அவளின் குடிலருகே உள்ள மரம் அது ஒரு வகையில் அவளின் குலதெய்வமும் கூட நலன் கேட்டல்கள் எல்லாம் இப்படித்தான் மரம் செடி கொடி விலங்குகள் மனிதர்கள் என ஒன்று விடாமல் கேட்டு கொண்டிருந்தான் கூட்டத்தை விலக்கி கொண்டு உள்ளே நுழைந்த வேட்டூர் பழைய வந்தவர்களை முதலில் உணவருந்து விடுங்கள் என எல்லோரையும் சத்தம் போட்டு விளக்கினான் ஆரியும் கபிலரும் காதம்பனும் அருகில் இருந்த குடிலுக்கு உணவருந்த பூனினர் அவர்களுக்காக பொங்கம்பழ பழ பூந்தேன் கட்டி காத்திருந்தது தேனி தனது கூட்டுக்குள் முதலில் தேனை கட்டியாக தான் வைத்திருக்கும் பின்னர்்தான் தேனாக்கும் மலை மக்கள் தேன் கட்டியை தான் எடுப்பர் தேனை பழக்கம் அவர்களுக்கு முடிவு செய்வர் அந்த பகுதியில் அந்த பருவத்தில் எந்த பூ அதிகம் பூத்திருக்கிறதோ அந்த பூவின் சுவைதான் தேன் கட்டியிலும் இருக்கும் பழ பூந்தேன் துவர்க்கும் வேப்பம்பழ பூந்தேன் கசக்கும் பூந்தேன் இனிக்கும் கோடைப்பழ பூந்தேனையும் அத்தி பூந்தேனையும் சுவை பிரித்து அறிவது மிக கடினம் இதில் சிறந்த சுவை கொண்டது எவ்வளவு சாப்பிட்டாலும் இன்னும் இன்னும் என்று கேட்டுக்கொண்டே இருக்க சொல்லுவது பொங்கும் பழ அந்த தேன் கட்டியை எடுத்து வந்து அடுக்கு வாழை இலையில் வைத்து கொடுத்தனர் கட்டிச்சாறு கணக்கின்றி உள்ளிறங்கியது உணவு முடிந்ததும் வேட்டூர் பழையன் பாரியிடம் கூறினான் எல்லாவற்றையும் தேக்கனிடம் சொல்லியுள்ளேன் பகற்பொழுதிலே நீ போய் நேரில் பார்த்துவிட்டு வந்துவிடு சரியான சொல்லிய பாதி தேக்கனையும் முடியனையும் உடன் அழைத்துக் கொண்டு புறப்பட்டான் கபிலர் கொற்றவை கூட்டில் பார்த்த பலரை அதன் பின் இப்பொழுதுதான் பார்க்கிறார் எனவே அவர் இங்கேயே இருந்து கொண்டார் காலம்பனை பல ஊர்க்காரர்கள் இன்னும் பார்க்கவே இல்லை ஆனால் பரம்பு முழுவதும் அவனின் வீரக்கதை தெரியும் எல்லோரும் அவனை காண விருப்பப்படுவர் எனவே அவனையும் இருக்க வைத்துக் கொண்டார் வேட்டூர் பழையன் ஈங்கையன் பாரியை பார்க்க வேண்டும் என விருப்பத்தோடு இருந்தான் ஆனால் பாரி பொழுதுக்குள் போய் திரும்ப வேண்டியிருந்ததால்

ஆனாலும் அவர் சொல்லும் இரு இடங்களும் ஒன்றுக்கொன்று தொடர்பில்லாமல் இருந்தன குதிரைகள் காரமலையின் சரிவு பாதையில் தென்புறம் நோக்கி விரைந்து கொண்டிருந்தன இரண்டாம் குன்றினை தாண்டிய பொழுது பாரிக்கு மயிலாவின் நினைவு வந்தது அக்குன்றின் அடிவாரத்தில் தான் அவளது ஊர் மயிலாவின் ஊரான செம்மனூரில் இருந்து மணமகளின் தாய்மாமன் அவளை தனது தோளிலே தூக்கி வருவான் வேட்டுவன் பாறையின் எல்லையில் நின்று மணமகன் அவளை தனது தோலுக்கு மாற்றி தூக்கிச் செல்வான் அவ்வாறு தூக்கிச் செல்லும் நிகழ்வுதான் மிகுந்த உற்சாகமும் கொண்டாட்டமும் நிறைந்தது கேலி பேச்சுகளும் குறும்பு விளையாட்டுகளுமாக ஊரே கலை கட்டி இருக்கும் சற்று அமைதியான பெண் கூட மணமகனின் தோளிலே அமர்ந்து வரும்பொழுது இல்லாத குறும்பெல்லாம் செய்வாள் மயிலாவை பற்றி சொல்லவே வேண்டியதில்லை அவள் செய்ய போகும் குறும்புத்தனங்களை காண பாதிக்கும் விருப்பமாகத்தான் இருந்தது ஆனால் சூழல் வேறுவிதமாக விதமாக அமைந்துவிட்டது குதிரைகள் விரைந்து கொண்டிருந்தன வெள்ளடி குன்றின் அடிவாரத்திற்கு வந்தனர் அவர்களின் ஓட்டத்துக்கு ஈடு கொடுத்து வந்து சேர்ந்தன குதிரைகள் குன்றினை விட்டு மிகவும் தள்ளி படைகள் தங்குவதற்கான தாவாரங்கள் அடிக்கப்பட்டுக் கொண்டிருந்தன படை வீரர்கள் இங்கும் அங்குமாக புதர்களை அகற்றிக் கொண்டிருந்தனர் குதிரைகள் ஆங்காங்கு கட்டப்பெற்றிருந்தன கொடியதுவும் பறக்கவில்லை ஆனால் ஆசரையின் முன்புறத்தில் பாண்டிய பேரரசின் இணைக்கயல் சின்னம் பொறிக்கப்பட்டிருந்தது படைவீரர்களின் உடைகளும் தாவாரத்தின் தன்மையும் உடனே தெரிந்து கொள்ளக்கூடியவையாகத்தான் இருந்தன குன்றின் மீது நின்றபடி மூவரும் பார்த்து கொண்டிருந்தனர் இது வெங்கல் நாட்டின் பகுதியாயிற்று பரம்புக்கு எதிராக செயல்பட மாட்டோம் என்று வாக்களித்த குளம் அல்லவா அவருடையது என்று முடியபொழுது குறுக்கிட்டார் வைப்பூரில் நடந்த மோதலில் அவர் மகனின் தலையை நம்மவர்கள் சீவி எறிந்து விட்டதாகவும் அதன் பொருட்டு மயூர் கிழார் வஞ்சினம் உழைத்துள்ளதாகவும் வேட்டூர் பழையன் சொன்னார் இங்கிருக்கும் இவன் எதற்கு வைப்போர் துறைமுகத்துக்கு போனான் என கேட்டான் பாரி தெரியவில்லை இளவரசனின் திருமண ஏற்பாட்டிற்கு போனவன் அப்படியே துறைமுகம் வரை போயிருப்பான் என்கிறார் பழையன் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் வேலைகளை கூர்ந்து பார்த்துக் கொண்டிருந்தான் பாரி சற்று நேரத்துக்கு பின் புறப்பட்டனர் செம்பனூர்காரர்கள் வேட்டுவன் பாறையின் எல்லையை நெருங்கிக் கொண்டிருந்தனர் அவர்களை வரவேற்று மணப்பெண்ணை தூக்கிக் கொள்ள மணமகன் வீட்டார் ஆயத்தமாக இருந்தனர் நீலன் மாவு இருந்தான் ஆனால் மயிலாவை தூக்கிய பின் கீழே இறக்காமல் ஊர் மந்தைக்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் அவள் செய்ய போகும் குறும்புத்தனங்களை இவன் எப்படி சமாளித்து தூக்கி வரப்போகிறான் என்பதை காண எல்லோரும் ஆவலோடு எழுப்பும் பெரும்பறையின் ஓசை காட்டையே உழுக்கியது ஓசை கேட்டு ஆடாத தோளில் ஆடாமல் அசையாமல் அப்படியே உட்கார்ந்து வந்தால் மயிலா எதிர்கொண்டு வாங்க வேட்டுவன் பாறையின் எல்லையில் தொண்டகப்பாறை முழங்க மணமகனின் ஊரால் காத்திருந்தனர் வந்தால் மணப்பெண் தாய்மாமனின் தோளில் இருந்து தனது தோளுக்கு மாற்ற நீலன் அருகில் சென்றான் அவனும் இடமாறி உட்கார வசதியாக அவனுக்கு கை கொடுத்தாள் பறை முழக்கம் பேரிசையாய் எழுந்தது சுற்றத்தார்கள் பூக்கள் சொரிய அளவற்ற ஆரவாரத்துக்கு நடுவே நீலனின் இடது தோலுக்கு மாறினால் மயிலா உரிமையோடு காதலியை தோளிலே தூக்கிச் செல்லும் ஆளுக்கு இருக்கும் ஒரு மிடுக்கு நலையை கண்டு மகிழ்ந்தது கூட்டம் நீலனின் தோளில் வசதியாக உட்கார்ந்து அவனது இரு கைகளையும் இருந்தால் மயிலா என்ன செய்ய போகிறாளோ என எல்லோரும் ஆவலோடு அவளை பார்த்தபடியே வந்து கொண்டிருந்தனர் உன்னி நழுவும் அவளை இறங்க விடாமல் எப்படி சமாளிக்கிறான் பார்ப்போம் என்று எதிர்பார்ப்போடு கூட்டம் கூச்சலிட்டுக் கொண்டு வந்தது தொண்டகப்பறையும் பெரும்பறையும் ஒன்றாக இசைக்க கூட்டத்தில் பாதிக்கு மேல் ஆட்டத்தில் இருந்தது நீலனின் இடப்புற தோளிலே உட்கார்ந்த மயிலா அதன் பின் அமைதியாக வந்தாள் நீலன் சிரமம் ஏதுமின்றி தூக்கி வந்தான் பாதி தொலைவுக்கு மேல் கடந்து விட்டனர் இரு ஊராருக்கும் வியப்பு ஏறிக்கொண்டே இருந்தது சாதாரண காலத்தில் இயல்பாய் இருக்கும் பெண் மணமகனின் தோளில் உட்கார்ந்ததும் பெரும் குறும்பு செய்வதும் எந்நேரமும் குறும்பு காரியாக இருப்பவள் மணமகனின் தோளிலே உட்கார்ந்ததும் அமைதியாய் அடங்குவதும் இயற்கைதானப்பா என்று பேசிக்கொண்டே நடந்தனர் சிலர் மலைப்பாதையை மரித்தபடி கிளை பரப்பி இருக்கும் மாமரத்தினூடே நுழைந்து கொண்டிருந்தது கூட்டம் பரையோசையில் மாமரத்தில் இருந்த பறவைகள் ஒலி எழுப்பியபடி கலைந்து பறந்தன கலையும் பறவைகளின் படபடப்புக்கும் ஓசைக்கும் ஏற்ப ஆட்டத்தின் வேகமும் கூடின தாளத்துக்கு ஏற்ப பலரும் ஆடிக்கொண்டிருந்தனர் திடீரென மொத்த கூட்டமும் பேரோசையை வெளிப்படுத்தி ஆரவாரத்தால் அலைமோதியது முன்னால் ஆடிக்கொண்டிருந்தவர்களுக்கு என்ன நடந்தது என தெரியவில்லை மணமக்களை நோக்கி வேகமாக உள்ளே ஓடி வந்து பார்த்தனர் சற்றே தாழ்ந்திருந்த மரக்கொப்பை பிடித்து மேல் மேலே கொண்டாள் மயிலா நீலன் போய் அப்படியே நின்றான் கூட்டத்தின் ஆரவார ஓசை காதை கிழிப்பது நீலன் மரத்துக்கு மேலேறி அங்கிருந்து தோளிலே தூக்கியபடி கீழிறங்க முடியாது மயிலாவாக மனம் மாறி கீழிறங்கி அவனது தோலுக்கு வந்தால்தான் உண்டு கூட்டத்தின் கொண்டாட்டம் இருமடங்கானது மயிலா யாரென காட்டிவிட்டால் என செம்மனூர்காரர்கள் உற்சாகத்தில் திளைத்தனர் நீலனுக்கு தான் என்ன செய்வது என்று தெரியவில்லை மயிலாவின் மனம் இறங்கி வர என்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் அவனுக்கு வேறு வழி இல்லை ஆடுக்கும் பெண்ணுக்கும் ஆதியிலிருந்து நடந்து வரும் போராட்டம் இது இதில் ஒருவரை ஒருவர் வெல்வதை விட ஒருவரோடு ஒருவர் இணைவதே இயற்கையின் தேவை அதுவே இறுதியில் வெற்றியும் பெறுகிறது ஆனால் இப்பொழுது என்ன செய்வது என்று தெரியாமல் நீலன் விழித்த பொழுது மயிலா சொன்னால் என் கேள்விகளுக்கு நீ விடை சொல் சரியான விடை சொன்னால் உனக்கு எரி கிடையாது தவறான விடை சொன்னால் மாங்காயால் உனது எந்த விடை எனது மனம் தொடுகிறதோ அப்பொழுது நான் உனது தோலுக்கு இறங்குவேன் கூட்டத்தின் ஓசை முன்னிலும் கூடியது இவ்வளவு நேரம் செம்மனூர்காரர்கள் வேட்டுவன் பாறையைச் சேர்ந்தவர்கள் என இரு கூறாக பிரிந்திருந்த கூட்டம் இப்பொழுது ஆண் பெண்ணென இரு கூறானது மயிலாவின் சொல்லினை ஏற்பதை தவிர நீலனுக்கு வேறு வழியில்லை இதிலுள்ள பெருஞ்சிக்கல் அவள் பறித்து வைத்திருக்கும் மாங்கனி ஒவ்வொன்றும் ஆனால் அவன் என்னை பூ போல தூக்கி வந்தான் நீ ஏன் இவ்வளவு அழுத்தி பிடித்து தூக்கி வந்தாய் கேட்டு முடிக்கும் முன் நீலன் சொன்னான் நீ நழுவி விடுவாய் அல்லவா அதற்காகத்தான் சொல்லி முடிக்கும் முன் சடசடவென விழுந்தது மாங்காயின் எரி கூட்டத்தின் சிரிப்பு விண்ணை தொட்டது நான் உன்னை விட்டு எங்கேடா போகப் போகிறேன் என் மீது நம்பிக்கை இல்லாமல் தான் அவ்வளவு இறுக்கமாக பிடித்திருந்தாயா என கேட்டபடி கிளையில் இருந்த மாங்காயை படித்து படித்து எரிந்தாள் அவன் எரி கொடுக்க மாட்டாமல் மரத்தின் அப்பக்கமும் இப்பக்கமுமாக ஓடி மறைந்தான் அவளோ கொப்புகளின் மீது இங்கும் அங்குமாக ஓடி ஓடி எரிந்தாள் அவனுக்காக இறக்கப்பட்ட பெண்ணுறுத்தி உன் மேல இருந்த ஆசையில தான் இருக்கு பிடிச்சேன்னு சொல்லாம இப்படி சொல்லிட்டானே என்று வருத்தப்பட்டு சொன்ன பொழுது அவனுக்கும் சேர்த்து விழுந்தது எரி அதன்பின் நீலன் முன்னால் வந்து நிற்கவே நீண்ட நேரமானது அவள் கடும் கோபத்தோடு கண்ணீர் பட்ட பொழுதெல்லாம் எரிந்து கொண்டே இருந்தாள் அவன் ஓடி ஓடி மறைந்து கொண்டிருந்தான் பொழுதாகி கொண்டிருக்கிறது என்று மயிலாவை சமாதானப்படுத்தி நீலனை அழைத்து வந்து அவளின் முன்னால் நிறுத்தியது கூட்டம் அடுத்து என்ன கேட்க போகிறாளோ என்ற போடு இருந்தான் நீலன் அவளோ சற்றே கோபத்தோடு கேட்டாள் குழந்தை பிறந்தவுடன் எந்த மார்பையும் முதலில் பால் கொடுக்க வேண்டும் பெண் குழந்தை என்றால் இடது மார்பிலும் ஆண் குழந்தை என்றால் வலது மார்பிலும் என்று நினைவுக்கு வந்தது வந்தவுடன் குழப்பமும் சேர்ந்து வந்தது ஆண் குழந்தைக்கு குழந்தைக்குத்தானே இடது மார்பு என்று குழம்பியபடியே அமைதியானான் கூட்டத்தில் இருந்த பெண்ணொருத்தி அருகிருந்தவளிடம் சொன்னால் இந்த கேள்விக்கு என்னவிடை சொன்னாலும் எரி உறுதி ஏன் என்றால் அருகில் இருந்தவள் தவறாக சொன்னால் இது கூட தெரியவில்லையா எனச் சொல்லி எரிவாள் சரியாக சொன்னால் உனக்குத்தான் அக்கா தங்கச்சி இல்லையே எவகிட்ட இத கேட்ட என்று சொல்லி விடாமல் சொல்லிவிடாமல் என்று சொல்லி சிரித்தாள் நீலனின் நிலைமை படு மோசமானது எல்லோரும் எரி எப்போது தொடங்க போகிறது என்று உற்று கவனித்துக் கொண்டிருந்தனர் நீலன் சொன்னான் நான் பிறந்த உடனே ஆட்டாக்காரி இறந்து விட்டால் உடன் பிறந்தவர்களும் இல்லை அப்படியென்றால் காதலி நீதானே இதனை சொல்லி தந்திருக்க வேண்டும் எதிர்பாராத பதில் மயிலா ஒரு கணம் திகைத்து போனாள் அவன் தன் தாயின் இடத்தில் அவளை வைத்து சொல்லிய சொல் மயிலாவை ஏதோ செய்தது சற்றே அவளின் அமைதியான வெளிக்காட்டி கொள்ளாமல் எத்தனை தாளாட்டுகள் தெரியும் மூணு ஆறு பத்து என கூட்டத்தில் இருந்த பெண்களின் வாய்கள் முணுமுணுத்தன அவளிடம் நீலன் மறுபடியும் எரிவாங்க கூடாது என எல்லோரின் ஆசையும் எண்ணிக்கையாய் வெளிவந்து கொண்டிருந்தது நீலன் சொன்னான் ஒரே ஒரு பாட்டு முணுமுணுத்த பெண்கள் கையை வைத்தனர் கூடுதலாக சொல்ல வேண்டியதுதானே அவள் மீண்டும் எரிய போறாளே என்று பதறிய பொழுது மரத்தின் மீது இருந்த மயிலா கேட்டால் என்ன பாடலது அதுவரை அண்ணாந்து மேலே பார்த்து கொண்டிருந்த நீலன் தலை கவிழ்ந்து மண்ணை பார்த்தான் கண்களை மூடினான் வைகையின் அலை கரை வந்து அடித்தது நீரின் செந்நிறத்தை நினைவில் ஏந்தியபடி அகுதையின் பாடலை பாடத் தொடங்கினான் கூட்டத்தின் ஆரவாரம் கொஞ்சம் கொஞ்சமாக உடுங்கியது எல்லோரும் அமைதியாயினர் அவன் பாடல் மட்டுமே காற்றெங்கும் ஒலித்தது மயிலாவின் கால்கள் மரம் விட்டு கொண்டிருந்தன இமை மூடிய நீலனின் கண்களுக்குள் வைகையை விட்டு காட்டுக்குள் ஓடிய குழந்தையே தெரிந்தான் அக்குழந்தை நகரும் செம்முதாயை தொட்ட பொழுது தாய் அவளை தூக்கினால் அவ்வழியை அவன் பாடும் பொழுது தன்னையே தூக்குவது போல் உணர்ந்தான் அவள் குழந்தையை தோளிலே ஏந்தியபடி காட்டுக்குள் நடக்கத் தொடங்கினாள் மயிலாவும் அதனையே செய்தாள் இப்பொழுது நீலனை அவளது தோளிலே தூக்கியிருந்தாள் நீலன் நினைவு மீண்ட பொழுது மயிலாவின் இருந்து அவனால் தன்னை விடுவிக்க முடியவில்லை கூட்டம் இருவரையும் வணங்கி விலகியது நெடுங்குன்றின் அடிவாரத்தை அடைந்த பொழுது அங்கும் அதே போன்று தாவாரம் அடிக்கப்பட்டிருந்தது படை வீரர்கள் புதர்களை நீக்கும் வேலையை செய்து கொண்டிருந்தனர் இணைக்காயல் சின்னம் பலிச்சிட்டது ஆனால் வெள்ளடி குன்றின் எதிர்ப்புறம் இருந்தவர்களை விட இங்கு இருப்பவர்கள் எண்ணிக்கையில் அதிகமாக இருந்தனர் குன்றின் மீது இருந்தபடி பாரியும் பிறரும் அதனை பார்த்தனர் வெள்ளடி கொன்றிருக்கும் நெடுங்கொன்றிருக்கும் இடையில் பலகாத தொலைவு இடைவெளி உண்டு ஏன் இவ்விரு விடங்களில் படைகளை நிறுத்த எண்ணுகிறான் என்று கேட்டான் முடியன் என்ன நடக்கிறது என்பதை உற்று கவனித்துக் கொண்டிருந்த பாரி சொன்னான் இவ்விரு இடங்களில் படைகளை நிறுத்தவில்லை இவ்விரண்டு எல்லைக்கும் இடையில் முழுவதுமாக படையை நிறுத்தப் போகிறான் சற்றே திகைத்த முடியன் இத்தனை காத தொலைவா ஆம் இத்தனை காது தொலைவிற்கு நிறுத்தும் அளவிற்கு படைபலம் இருப்பதால் தான் அவன் துணிந்து வருகிறான் என்றான் பாரி சிறிது நேரம் மூவரிடம் எந்த பேச்சும் இல்லை சற்றே பின்புறம் திரும்பி மலை உச்சியை பார்த்தான் பாரி சித்தேரி இருந்து இரு கூறாக பிளந்து சரிந்திருந்தது மலையடிவாரம் அவன் சொல்ல போவது என்னவென்று தேக்கன் கணித்தான் மீண்டும் சமதளத்தை பார்த்தபடி பாரி சொன்னான் இவ்வடிவாரத்தில் எத்தனை பெரிய படையை கொண்டு வந்து நிறுத்தினால்தான் என்ன என்று சொல்லிய பொழுது அவளது முகத்தில் ஓடிய சிரிப்பு கன நேரத்துக்குள் இருவரின் முகத்திலும் பரவியது பாரி வேட்டுவன் பாறைக்கு திரும்பும் பொழுது பந்த வெளிச்சத்தில் மலை முழுவதும் ஒளி வீசிக் கொண்டிருந்தது எங்கும் மனித தலைகள் தெரிந்தன மனவிழாவுக்கு வந்து சேர வேண்டிய எல்லோரும் வந்துவிட்டனர் பாரியும் தேக்கனும் முடியனும் ஊருக்குள் நுழையும் பொழுது பொழுதடைந்து விட்டதால் மயிலா கோபித்துக் கொள்வாளோ என தோன்றியது ஆனால் பெண்ணை அழைத்துக் கொண்டு வரவே பொழுது சாய்ந்து விட்டது என்றனர் காரணம் கேட்ட பொழுது மாமரத்தில் ஏறிக்கொண்ட மயிலாவின் கதையை சொன்னார்கள் மகிழ்ந்து சிரித்தான் பாரி வந்த மூவரும் உணவருந்தினர் இசையின் பெருமுழக்கம் மீண்டும் தொடங்கியது புது மகிழ்வில் ஊர் திளைத்தது பாரிக்காகவே காத்திருந்த பெரியவர்கள் அடுத்த கட்ட வேலையை தொடங்கினர் நீலனையும் மயிலாவையும் இரு திசைகளில் இருந்து அழைத்து வந்தனர் மந்தையின் நடுவில் இருக்கும் செங்கடம்பு மரத்தின் அடிவாரத்தில் வந்து சேர்ந்தனர் ஊரின் நிலைமரம் அது அதன் அடிவார மேடையில் நின்று மணமக்கள் மாலை சூட வேண்டும் மயிலம் மலர் மணக்கும் மாலையை அவர்கள் சூடிய பொழுது மலையெங்கும் இருந்து படித்து வந்த பூக்களை அவர்கள் மீது பொழிந்தனர் மக்கள் இசையோசையும் ஆரவாரமும் விண்ணை தொடர் மலர் மனத்தில் மந்தையே கிறங்கியது வந்தவரெல்லாம் வாழ்த்து சொல் கூறினர் அடுத்து புதிதாக அமைக்கப்பட்டுள்ள அவர்கள் நீலன் புதுமனை நோக்கி மயிலாவை அழைத்து சென்றான் அவனுக்கு பின்னால் அவர்களை தொடர்ந்து ஊரே வந்து கொண்டிருந்தது நாங்கில் மரத்தின் அடிவாரம் இருந்த புதுக்குடிலுக்கு வந்து சேர்ந்தனர் கூட்டத்தின் ஆரவாரமும் கேலி பேச்சும் பன்மடங்கு கூடியது குழவை ஒளி பெருகி வர மயிலாவை அழைத்துக் கொண்டு மனைக்குள் நுழைந்தான் நீலன் எங்கும் உற்சாக பேரொளி சற்று தொலைவில் இருந்த ஆதினியை பார்த்தான் பாரி அவளின் கண்கள் அங்கும் இங்குமாக தவித்து அலைந்து கொண்டிருந்தன வழக்கத்துக்கு மாறாக இருப்பதை உணர்ந்து அருகில் சென்றான் பாரி கலங்கிய அவள் கண்களில் நீர் பெருகி இருந்தது பரம்பின் குரல் ஒளிக்கும்